Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி அழகான வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம், அதாவது பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க, இதுதான் அருணோதயா மால். இந்த மால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த மாலில் 5 ஸ்க்ரீன் சினிமாஸ், அருணோதயா சினிமாஸ் 5 ஸ்க்ரீன் வருதுங்க. அது போக 150 ஷாப்பிங் கடைகள் வருதுங்க. அது போக கேம்ஸுங்க, அது போக ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் எல்லாமே வருதுங்க. இது நெக்ஸ்ட் மந்த் ஓப்பன் ஆகுதுங்க. இதனால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல லேண்ட் வேல்யூ, வீட்டோட வேலையெல்லாம் டே பை டே ஏறிட்டுருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இன்றைக்கி நம்ம வீடு விற்பனைக்கு வந்திருக்குது, பார்க்க போகிறோங்க. பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் 3 கிலோமீட்டர். அந்த மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு 1/4 கிலோமீட்டர், 3.25 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீட்டை சுற்றியுமே நிறையா வீடுகள் ஆகிட்டுருக்குங்க. மால் வரதுனால மிகப்பெரிய லெவலில் இந்த ஏரியா டெவலப் ஆகிட்டுருக்குங்க. 25 அடி ரோடு பாருங்கள், சுற்றியுமே பெரிய பெரிய வீடு ஆகிட்டுருக்குது. 25 அடி ரோடு, இபி வசதி. இந்த வீட்டில் போர் போட்டிருக்கிறாங்க. போரில் 700 அடி நல்லா தண்ணி வந்துட்டுருக்குங்க. அதை நான் வீடியோலேயே காமிக்க போகிறேன், பாருங்கள். இதுதான் வீட்டோட எலிவேஷனுங்க. கிழக்கு பார்த்த வீடுங்க. மொத்தம் 3 சென்ட் இடத்துல இந்த வீடு இருக்குங்க. 3 சென்ட் இடத்துல 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ 2 கார் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோட சைஸுங்க. இதை ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. பாருங்கள், போரில் தண்ணி ஓடிட்டுருக்கு. 700 அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி குறையவே இருக்காது. இபி லைன் கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க. புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு கிழக்கு பார்த்து இருக்குது. மொத்தம் 3 சென்ட்டு 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குங்க. இது அவுட்ரு சைடு பாத்ரூம், டேர்கேஸுங்க, படிக்கட்டு அதில் இருக்குது. இது அவுட்ரு சைடு பாத்ரூமுங்க. இந்த வீடு வாங்கணுன்னா நீங்கள் லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். ஒன்று ரெடி காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இல்லை பணம் பத்தாது அப்படின்னா நீங்கள் லோன் எடுத்து கூட இந்த வீட்டை வாங்கிக்கலாம். முறையாக எல்லா பிளான் அப்ரூவ்டும் வாங்கியிருக்காங்க. அதாவது டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு பிளான் அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. எல்லாம் அப்ரூவ்டு இருக்கிறனால லோன் உடனே உங்களுக்கு ஆயிரும். இதாங்க ஹால். 16க்கு 16 பெரிய ஹாலுங்க. 16க்கு 16 பெரிய ஹால். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், உங்கள் பார்வைக்கு உடனே கிடைக்குங்க.
பாருங்கள், இது டைனிங். உள்ளே போகிறோம். ஹால்லேருந்து அப்படியே போனோம்னா இது டைனிங். இது கிச்சனுங்க. கிச்சன் 10க்கு 11 சைஸுங்க. டைனிங் 10க்கு 10 சைஸுங்க. 2 பெட்ரூம் இருக்குதுங்க. 2 பெட்ரூம் இருக்குது. அதை நான் காமிக்க போகிறேன். இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் Samy Realestate பல்லடம் எங்களுக்கு கூப்பிடுங்க. நாங்கள் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு உங்களுக்கு விற்று கொடுப்போங்க. இது மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. பெட்ரூம்லேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. Attached toilet bathroom. இந்த பெட்ரூம் சைஸ் 10க்கு 16ங்க. 10க்கு 16 பெட்ரூம் சைஸ். இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா இது ஸ்மால் பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்க. 2 bedroom, hall, kitchen, dining, outer side bathroom, master பெட்ரூமில் டாய்லெட் பாத்ரூம், ஸ்டேர்கேஸ் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 1150 ஸ்கொயர் ஃபீட்டு, 3 சென்ட் இடங்க. கிழக்கு பார்த்த வீடு, 25 அடி ரோட்டு மேலே, அனைத்து அப்ரூவ்டோட லோன் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே நாளைக்கே நீங்கள் பால் காய்ச்சி குடியேறலாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 37 லட்ச ரூபாங்க. அதாவது 3 சென்ட் இடம், 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, ப்ளஸ் போரு, ப்ளஸ் இபி, ப்ளஸ் அனைத்து அப்ரூவ்டு அனைத்தும் சேர்ந்து 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சிறிதாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இது நம்ம மாடியில் இருக்கிறேங்க. மாடியோட வியூ இப்படி தான் இருக்குங்க. சுற்றி வீடு. இங்கிருந்து பார்த்தா மால் தெரியுங்க. Walkable distance. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3.5 கிலோமீட்டர் அல்லது 3.25 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.